வாழ்க வையகம். நண்பர்களே, சீடு தெரப்பி, விதைகள் சிகிச்சை, விதை சிகிச்சை அப்படின்னு என்னென்னா, நம்ம வீட்டில் மிளகு, வெந்தயம் இந்த மாதிரி விதைகள் இருக்கு இல்லைங்களா? இந்த விதைகளை உள்ளங்கையில் உள்ளங்காலில் ஒட்டி சிகிச்சை பண்ணுற ஒரு சிகிச்சைங்க. எந்த வியாதிக்கு எந்த விதையை உள்ளங்கையில் உள்ளங்காலில் எந்த இடத்துல வச்சு அது எப்படி ஒட்டி எவ்வளோ நேரம் இருந்தால் இந்த மாதிரி வியாதிகள் குணமாகும் அப்படிங்கிற ஒரு சயின்ஸ், ஒரு அறிவியல்.
நீங்கள் வந்து இப்போது உங்கள் வீட்டில் உள்ள சமையல் இருக்கிற விதைகளே போதும். விதைகள் அப்படின்னா நீங்கள் புதுசான விதைகள் அப்படின்னா நினைக்க வேணாம். கடுகு, மிளகு, வெந்தயம், ஜீரகம், பாசிப்பருப்பு, அடுத்து கிட்னி பீன்ஸ், இந்த மாதிரி அன்றாடம் நம்ம சாப்பாடில் பயன்படுத்தக்கூடிய விதைகளை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதாவது உணவே மருந்துங்கிற மாதிரி உணவு தான் இந்த தெரப்பிக்கு பயன்படுது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம நோய் எப்படி வருது? சூடு அதிகமாகும் போதோ குளிர்ச்சி அதிகமாகும் போதோ நோய்கள் வருது. அதை நம்ம உடம்புல சரி பண்ண முடியல. இப்போ அந்த விதைகளை வந்து இப்போ சூடான நோய்களுக்கு குளிர்ச்சியான விதைகளை கொடுக்கும்போது அந்த தடை சரியாயிருது. சரியான உடனே உடம்பே அந்த நோயை சரி பண்ணிடுது. இதுதான் கான்செப்ட். இயற்கை மருத்துவோட கான்செப்டே அதான். புறங்கை பின்பக்கம்னு சொல்லக்கூடியது நம்ம உடம்போட பின்பக்கம். ஸோ உங்களுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் உடம்பை டச் பண்ணாமையே நீங்கள் இந்த கையில் சரி பண்ணிக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்போட பிரதிபலிப்பு, அது போகிற பாதை எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் விதைகளை வச்சு ஒட்டினீங்களாவே அது உடம்புக்கு டைரெக்டாக அந்த எனர்ஜி கிடச்சிரும். அந்த எனர்ஜி பிளாக் வந்து தடையெல்லாம் போய் நல்லா வேலை, நல்லா அந்த க்ளீனாக இருக்கும், உடம்பே சரி பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த தெரப்பியோட விஷயமே. எல்லா தெரப்பியுமே அதே மாதிரி தான். ஆள்காட்டி விரலும் சுண்டு விரலுமே கைகள், வலது கை இடது கை, நடு விரலும் மோதிர விரலும் கால்கள். ஸோ உங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, கணுக்கால் வலி, எந்த வலியாக இருந்தாலும் இங்கே நீங்கள் சீடு ஓட்டுறது மூலயமா அதை சரி பண்ணிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் ஒட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை அறியாமல் நீங்கள் கரெக்டாக ஒட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு 2-3 தடவை நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னா உங்களை அறியாமல் நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துக்கு ஒட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இதை வச்சு நீங்கள் நல்லா டயக்னோஸும் பண்ணலாம். ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா உங்கள் கையை பார்த்து நம்ம ப்ரெஷர் பண்ணி, இதுலையும் பல்ஸ் உண்டு. பல்ஸ் உண்டு அப்படின்னா ப்ரெஷர் அழுத்தி பார்த்து எந்த உறுப்பில் வலி இருக்கோ அந்த உறுப்பு வந்து சக்தி குறைபாடாக இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல சீடு விட்டும் போது அந்த உறுப்புக்கு சக்தி கிடச்சிரும். இதுதான் நான் யூஸ் பண்ணுற சீட் பாக்ஸு. இதுதான் சீட்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் உங்களுக்கு இவ்வளோ seeds தேவையே கிடையாது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இவ்வளோ seeds நிறையா வச்சுருக்கேன். உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 6 சீட்டுக்கு மேலே தேவையே படாது.
அது என்னென்ன சீட்ஸ்லாம் வச்சுருக்கேங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ஒருத்தவங்க பிரச்சனையே சொல்ல வேணாம், அவங்க கையை மட்டும் கொடுத்தாலே போதும். அவங்க நம்ம அதை நம்ம நான் சொல்கிற நான் காமிச்ச எல்லா உறுப்பையும் நீங்கள் அழுத்தி பார்த்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு இந்த ப்ராப் யூஸ் ஆகும். இது அக்குப்பஞ்சரில் பயன்படுத்துகிறோம். அக்குப்பஞ்சரில் புள்ளிகளை தூண்டுறதுக்கு எல்லா அக்குப்பஞ்சரிஸ்ட்டும் பயன்படுத்துவாங்க. ஆரம்ப காலத்தில் இதை தான் முதல்ல பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் நீடில் எல்லாமே பயன்படுத்தினாலும் இப்போ வரைக்குமே இந்த அக்குப்பஞ்சர்ஸில் முக்கியமாக இதை பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து இதான் பார்த்தீங்கன்னா நம்ம கையோட வரைபடம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க மொத்த உறுப்பும் இந்த கையில் இருக்கும். இன்னும் நிறைய உறுப்புகள் இருக்கும், பட் உங்களுக்கு இது வெளியே தெரியாது. ஏன்னா இதை மொத்த உடம்போட ஆர்கனையும் நம்ம கையில் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது சின்ன சின்னதாக தான் இருக்கும், பக்கம் பக்கமாக தான் இருக்கும். அடுத்து வந்து பாசிப்பயிறு. பாசிப்பயிறு இது வந்து லிவருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா லிவர் வந்து கால் பிளாடர், பித்தப்பை வந்து பச்சை நிறம் தான். பொதுவாக நான் சொல்லலாம், பச்சை கலரை பாரு, பசு கண்ணை குளிர்ச்சியாக இருப்பாங்க. அது கண்ணுக்கு கிடையாது, கண் மூலயமா வர கூட கால் பிளாடர் இருக்குது. ஏன்னா கல்லிலேருந்து பித்த நீரை சுரக்குது, அதை ஸ்டோர் பண்ணுறது வந்து பித்தப்பை தான். பித்தப்பை நிறம் வந்து பச்சை. அதுக்கு வந்து பச்சை நிறமான விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் வந்து பித்த பிடிக்குங்கிற கேட்கும், நல்லாவே கேட்கும். அதனால் பாசிப்பயிறுன்னு சொல்லக்கூடிய பாசிப்பயிறு இதை வந்து நீங்கள் இது வந்து பாசிப்பயிறுன்னு சொல்கிறாங்க, பச்சை பயிறுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பாசிப்பயிறுன்னு சொல்கிறாங்க, பச்சை பயிறுன்னு சொல்கிறாங்க. சுண்டலுக்கு பயன்படுத்துறது சரிங்களா? பாசிப்பயிறு இது வந்து கல்லீரலுக்கு ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுக்கும்.
இந்த வகுப்பு பிப்ரவரி 10 முதல் பிப்ரவரி 14 வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. 5 நாள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். விதை சிகிச்சை, சீடு தெரப்பி, 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாம். குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை பார்த்துட்ருக்கிற acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், மலர் மருந்துகள், ஹோமியோபதி, ஆங்கில மருந்துகள், இவங்கெல்லாம் இந்த வைத்தியத்தை கொஞ்சம் கற்று வச்சுக்கிட்டா, நீங்கள் ஏற்கனவே செய்கிற வைத்தியத்தோட இதையும் கொஞ்சம் சேர்த்தி பண்ணிட்டீங்கன்னா அந்த நோயாளிக்கு சீக்கிரமாக குணமாகும். சாதாரணமாக இது எல்லாருமே கற்றுக்கலாம். இது ஒரு கை வைத்தியம் மாதிரி. வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, ஓ உனக்கு தலைவலிக்குதா இங்கே வா அப்படின்ட்டு நீங்கள் இதை பண்ணலாம். பாருங்கள், இதை கற்று வச்சுக்கிறதுனால நமக்கு ஒரு கை வைத்தியம். இப்போ ஃப்ளைட்டில் போயிட்டுருக்குறோம், டூர் போயிட்டுருக்கோம், அந்த நேரத்தில் மருந்து மாத்திரை கிடைக்கல, இல்லை நம்ம என்ன செய்கிறதுன்னு தெரிலன்னா அந்த நேரத்தில் இந்த வைத்தியங்களை நீங்கள் கடைபிடிக்கலாம். எனவே சீடு தெரப்பி அப்படிங்கிற விதை சிகிச்சைகளை அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் பணம் செலுத்தலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போயிட்டு நீங்கள் சீட் தெரப்பி அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணி விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, விதை சிகிச்சைகள் அப்படிங்கிற ஒரு அருமையான சிகிச்சையை அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.